இந்த மாதிரி கருவேப்பிலை பூண்டு குழம்பு வச்சு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சொல்லும் போதே வந்து நம்மளுக்கு வந்து எச்சி ஊறுது பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு கருவேப்பிலை பூண்டு குழம்பு தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சொல்கிற மெத்தடில் வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து கடாய் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேங்க. பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை எடுத்துருக்குறேங்க. அதை வந்து எண்ணெய் இல்லாமல் வந்து ட்ரையாக வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கிறலாங்க. நல்லா க்ளீன் பண்ணி தான் எடுத்துருக்கிறேன். கருவேப்பிலையை பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கிட்டாலே போதுங்க. அந்த ஒரு சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்தாலே போதுங்க. இப்போ வந்து இதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். பாருங்கள், அதே சட்டியிலே வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து கடுகும் ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து கடலைப்பருப்பு எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து பாருங்கள் உளுந்து எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவு ஜீரகமும் அதே மாதிரி ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து மிளகு எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். கடுகு ஜீரகம் எல்லாம் நல்லா பொரிஞ்ச பின்னாடி பாருங்கள், ஒரு 30 பல்லு பூண்டு எடுத்துருக்குறேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், கருவேப்பிலை வந்து லைட்டாக ஆறுன முன்னாடி பாருங்களேன், இந்த மாதிரி நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கிறணுங்க. இப்போ வந்து இந்த மிக்சியில் வந்து அரைச்சிக்கிறலாம். பூண்டு பாருங்கள், லைட்டாக வந்து கலர் மாறிடுச்சு பாருங்கள். ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் வந்து பாருங்கள் இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் பூண்டு வந்து நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் பூண்டுலாம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலா சேர்த்த உடனே என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து சிம்லேயே வச்சு தாங்க அந்த மசாலா சேர்த்த உடனே நல்லா வந்து வெங்காயம் பூண்டு கூட வந்து நல்லா வதக்கி விடணும். இந்த குழம்புக்கு வந்து தக்காளி எதுவுமே நம்ம வந்து சேர்க்க தேவையில்லைங்க. ஒரு பெரிய லெமன் சைஸு புளி எடுத்து பாருங்கள் கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன்.
இப்போ வந்து உப்பு எல்லாமே வந்து சரி பார்த்துக்கோங்க. லைட்டாக வந்து அப்படியே குழம்பு வந்து கொதித்து வரட்டுங்க. அப்புறம் வந்து அந்த கருவேப்பிலை பொடியை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிறலாங்க. பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ பாருங்கள், மிக்சியில் அரைச்சிட்டு வந்தால் அந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேங்க. பரவாயில்லைங்க, ஒன்று ரெண்டாக இருந்தால் கூட பரவாயில்ல. குழம்பு வந்து லைட்டாக கொதித்து வரட்டுங்க. சூப்பரான கருவேப்பிலை பூண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிரும் பாருங்கள். சாதத்தோடலாம் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கருவேப்பிலையும் நல்லதுங்க. பூண்டு, சின்ன வெங்காயம், ஜீரகம், மிளகு எல்லாம் சேர்த்துருங்க பார்த்தீங்களா? ரொம்ப வந்து உடம்புக்கு வந்து நல்லதுங்க. இந்த மாதிரி குளிர்காலத்திலலாம் வந்து இந்த மாதிரி குழம்பெல்லாம் நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப வந்து நம்மளுக்கு வந்து உடம்பை வந்து பாதுகாக்க வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நம்ம வீட்டில் வந்து நாட்டு சர்க்கரை தாங்க இருக்குது, கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அப்படியே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆனால் பாருங்கள், அந்த மண் சட்டி வாசி இன்னும் பாருங்கள், அந்த வந்து அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்குது பாருங்கள். சூப்பரான கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கங்க. சாதத்துக்கு ஏன் தோசை, இட்லி கூட வச்சு நம்ம தொட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.